Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம குறில் நெடில் வேறுபாடு படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தாச்சு. படிக்காம இருக்கீங்கன்னா அதை படிச்சுட்டு இங்க வாங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். செய் வயல், சேய் குழந்தை, செடி தாவரம், சேடி தோழி, செவி காது, சேவி வழிபடு, தழை இலை, தாழை மரம், தனம் செல்வம், தானம் கொடை, தங்கு ஓரிடத்தில் தங்குவது, தாங்கு ஆதாரம், தரை நிலம், தாரை ஒழுங்கு, தரம் தகுதி, தாரம் மனைவி, தளம் மேடை, தாளம் பாட்டு, தயார் ஆயத்தம், தாயார் அம்மா, தடி கம்பு, தாடி ஆண்கள் மோவாயில் உள்ள முடி, தாடி தான். ஓகே, தண்டு கோல், தாண்டு குதி, தடை இடையூறு, தாடை கன்னம், தட்டு கொள்கலன் அல்லது முதுகில் தட்டு, தாட்டு ஆடை வகை, திட்டு கண்டிப்பு, தீட்டு பூசுதல், வண்ணம் தீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, வண்ணம் பூசுறது அதுதான் பூசுதல். திண்டு சிறு சுவர், தீண்டு தொடுதல், தும்பு துன்பம், துளும்பு வாய்க்கால், துக்கம் துன்பம், தூக்கம் உறக்கம், துண்டு சிறு துணி, தூண்டு முடுக்கி விடுதல், தொல் பழமை, தோல் உறுப்பு, தொகை தொகுப்பு, தோகை மயில் தோகை, தொடு தொடுதல், தோடு காதணி, தொண்டு சேவை, தோண்டு குழிப்பறி, தொட்டி நீர் தொட்டி, தோட்டி காவல், நட்டம் இழப்பு, நாட்டம் விருப்பம், நடு நடுதல், நாடு தேசம், நகம் விரல் நகம், நாகம் பாம்பு, நகை அணிகலன், நாகை நாவல் அல்லது பாம்பு, நடி நடிப்பு, நாடி நரம்பு, நம் நம்முடைய, நாம் அச்சம், நக்கு நக்குதல், நாக்கு உள்ளுறுப்பு, நரி விலங்கு, நாரி பெண், நரை வெளுத்த மயிர், நாரை நீர்ப்பறவை, நிலம் பூமி, நீலம் ஒரு வண்ணம், நிதி பணம், நீதி நியாயம், நிதம் தினமும், நீதம் நீதி, நொங்கு பனங்காயின் நொங்கு, நூங்கு மிகுதி, நொய் மென்மை, நோய் பிணி, படம் திரைப்படம், பாடம் படிக்கும் நூல், படு படுத்துக்கொள், பாடு பாடல் பாடுதல், பலி பலியிடுதல், பாலி பழைய மொழி, பதை நடுக்கம், பாதை வழி, பழி குற்றம், பாழி குகை, பல் பற்கள், பால் பசுவின் பால், பதி உறைவிடம், பாதி அறை, பசி உணவு வேட்கை, பாசி நீர்ப்பாசி, பக்கம் அருகில், பாக்கம் சிற்றூர், பண் இசை, பான் பாட்டு, பரம் மேலான, பாரம் சுமை, பகை பகைமை, பாகை தலைப்பாகை, பதிப்பு நூல் அச்சிடுகை, பாதிப்பு தாக்கம், பரி குதிரை, பாரி வள்ளல், பறை இசைக்கருவி, பாறை கருங்கல் திரள், பனை பனைமரம், பானை மட்பாண்டம், பதம் சொல், பாதம் காலின் அடிப்பகுதி, பலம் வலிமை, பாலம் ஆற்றுப்பாலம், பட்டு பட்டாடை, பாட்டு இசைப்பாட்டு, பட்டி ஆடு மாடு தங்கும் இடம், பாட்டி பெற்றோரின் தாய், பணம் செல்வம், பாணம் அம்பு, படி படித்தல், பாடி பாட்டு பாடுதல், பங்கு பாகம், பாங்கு பக்கம், படை சேனை, பாடை பிணக்கட்டில், பிழை குற்றம், பீழை துன்பம், புனை கற்பனை, பூனை விலங்கு, பண்டம் பொருள், பாண்டம் கொள்கலன், பத்திரம் முத்திரைத்தாள், பாத்திரம் கொள்கலன், பத்தி வரிசை, பாத்தி சிறுவயல், பந்தம் உறவு, பாந்தம் இணக்கம், புசி உண், பூசி பூசை செய், புண் வடு, பூண் அணி, பெரு பெறுவது, பேரு செல்வம், பெரு பெரிய, பேரு பெயர். அந்த ராராவோட டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகே. பெட்டி பொருட்களை வைக்கும் இடம், பேட்டி நேர்காணல், பொய் உண்மை இல்லாதது, போய் போய் வருதல், பெண் மகளிர், பேன் காப்பாற்று பேணுதல். ஓகே. மடம் இடம், மாடம் மாடி, மடி சோம்பல், மாடி மெத்தை, மண் தலைவன், மான் விலங்கு, மண் பூமி. 2 சுழினா தலைவன், 3 சுழினா பூமி. மான் பெருமை, மலை சிகரம், மாலை அந்தி பொழுது, மனம் உள்ளம், மானம் பெருமை, மறு குற்றம், மாறு வேறுபாடு, மதம் சமயம், மாதம் காலப்பகுதி, மட்டு அளவு, மாட்டு பொருத்து, மது தேன், மாது பெண், மசி நசுக்கு. நல்லா மசிச்சு சாப்பிட சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு மசிச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ மசி அப்படின்னா நசுக்கு. மாசி Tamil மாதம், மந்தி பெண் குரங்கு, மாந்தி மாமரம், மக்கள் மனிதர், மாக்கள் பகுத்தறிவு இல்லாதவர், மிதம் நடுத்தரம், மீதம் மிச்சம், மின் மின்சாரம், மீன் நீர்வாழ் உயிரினம், மிசை மேல், மீசை முறுக்கு மீசை, முட்டை அண்டம், மூட்டை பொதி, முடி தலைமுடி, மூடி மூடு கருவி, முக்கு தெருவின் முனை, மூக்கு உடல் உறுப்பு, முளை அரும்பு, மூளை மனித மூளை, மென்மை மெல்லிய தன்மை, மேன்மை உயர்வு, மெய் உடல், மேய் மேய்ச்சல், வட்டம் ஒரு வடிவம், வாட்டம் வருத்தம், வலை மீன்பிடி வலை, வாழை இளம் பெண், வளை சுரபுன்னை மரம், வாழை மரவகை. ஓகேவா? அந்த லா லா அண்ட் ராரா டிஃபரன்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோ இன்னொரு ஒரு 100+ குறில் நெடில் வேறுபாடுக்கான பொருள் கொண்டு வரேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.